ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1 முதல் புதிய பிசிக்கான வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹாஸ்டல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம டே ஸ்காலர்ஸ்க்கான திருவண்ணாமலை பிரான்ச்லையும் வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கரியமங்கலம் செங்கம் பிரான்ச்லையும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1 முதல் புதிய பிசிக்கான வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு மகத்தான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா கூடிய விரைவில் பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்றத வரதுக்கு முன்னாடி நம்ம படிச்சு வச்சிருந்தா மட்டும்தான் கால்ஃபருக்கு அப்புறம் என்ன பண்ண முடியும், நம்ம வந்து ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணிட்டு எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு மச் பெட்டரா இருக்கும். சரிங்களா? ஓகே. அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் 3 முதல் பிசிக்கு என்ன ஒரு டெஸ்ட் பேட்சஸ்மே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டார்கெட் பிசி 2025 அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச். ஸோ இதுல மொத்தம் பார்த்தோன்னா 50 டெஸ்ட்டை கண்டெயின் பண்ண ஒரு டெஸ்ட் பேட்ச் தான் அது. 4500க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்பாங்க. So 6th overall, 7th overall, 8th, 9th, 10th, 6th 20th overall, 9th 10th overall, அந்த மாதிரி ஓவரால் பேஸ் பண்ணியும் 6th 10th வரை இருக்கிற எல்லா கான்செப்டும் சேர்த்து முழு மாதிரி தேர்வு ஒரு 7 தேர்வு, ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட ஜிகே கொஸ்டின்ஸ், சைக்காலஜி கொஸ்டின்ஸ் சொல்லிட்டு அந்த மாதிரி தேர்வுகளும், சைக்காலஜிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒரு 100 100 கொஸ்டின் கண்டெயின் பண்ண ஒரு 3 ரிவிஷன் டெஸ்ட். ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தோன்னா 6th science, social அந்த மாதிரி தனித்தனியாக கண்டெயின் பண்ண டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக A to Z பிரிச்சு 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 படிச்சு பார்த்தோன்னா ஒரு 50 டெஸ்ட் வந்து கண்டெயின் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ எதுவுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை ஆன்லைன் கிளாஸ் இல்லை ஆஃப்லைன் கிளாஸ் இல்லை டெஸ்ட் வைஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு சீரிஸ் மாதிரி ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல இன்னைக்கு வந்து 6th நம்ம வந்து சயின்ஸ் தான் பார்க்க போறோம். சரியா? 6th இருக்கிற science first term, second term, third term சேர்த்து மொத்தமா சேர்த்து ஒரு 50 கொஸ்டினா பார்க்க போறோம். ஸோ அந்த 50 கொஸ்டினை ரெண்டு பார்ட்டா பிரிச்சு 25 25 அந்த மாதிரி பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் 25 பார்க்கலாம், அடுத்து 25 அடுத்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. நீங்களும் உங்களுக்கான கேள்விகளை இடம்பெறும். ஸோ நீங்க மறக்காம ரெடியா இருங்க, ஆன்சரை கமெண்ட் பண்ணவும் காத்துருங்க. கொஸ்டின் நம்பர் 1, தேசிய இயற்பியல் ஆய்வகம் எங்குள்ளது? ஸோ தேசிய இயற்பியல் ஆய்வகம் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தோம்னா புதுடெல்லி. சரியா? ஸோ புதுடெல்லி என்பதே சரியான விடை. கொஸ்டின் நம்பர் 2, பருமனின் அலகு யாது? பருமன் அப்படின்னு சொல்லும்போது இது கன அளவு. ஸோ அதனால பார்த்தோன்னா மீட்டர்ஸ் கியூப் அல்லது கன அளவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ கன அளவு கொடுத்தாலும் சரி, மீட்டர்ஸ் கியூப் கொடுத்தாலும் சரி, பருமன் கொடுத்தாலும் சரி, மூணுக்கான கான்செப்டும் ஒண்ணுதான். இப்போ மீட்டர் அப்படின்னு சொல்லும்போது எதோட அலகு? நீளத்தின் அலகு மீட்டர். நீளம்னா மீட்டர். வினாடி அப்படின்னு சொல்லும்போது காலத்தின் அலகு வினாடி. மீட்டர் ஸ்கொயர் ஜெனரல் எடுக்கும்போது பரப்பளவு. மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னா பரப்பளவுக்கான அலகு தான் எது? மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இது காலம். சரியா? காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி, நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர் அப்படின்ற அலகால கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 3, துணி துவைக்கும் இயந்திரத்தில் துணிகள் உலர்த்தப்படும் முறையில் எந்த விசை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ இது மைய நோக்கு விசையா, மைய விலக்கு விசையா? ரெண்டு கான்செப்ட் தான். மைய நோக்கு விசை அப்படின்னு எடுக்கும்போது இப்போ வெளிப்புறம் மேடா இருந்து உள்ள டவுனா இருந்து அங்கிருந்து இப்படி உள்நோக்கி வந்துச்சு அப்படின்னா இதுக்கு பேரு மைய நோக்கு விசை. சரியா? அப்போ மையத்தை நோக்கி செயல்படக்கூடிய விசை மைய நோக்கு விசை. ஸோ ஒண்ணு. அடுத்து மைய விலக்கு விசை. மைய விலக்கு விசைனா சென்டர்ல இருந்து ஃபோர்ஸ் எல்லாம் என்ன ஆகும்? இப்படி வெளிப்புறம் நோக்கி போகும். சரியா? அந்த விசை எல்லாமே வெளிப்புறம் நோக்கி போகும். இதுக்கு பேரு மைய விலக்கு விசை. அப்போ தண்ணி இருக்குது, அழுக்கு இருக்குது, அது வெளியே போனா தண்ணி அழுக்கலாம் வெளியே தள்ளணும். வெளியே தள்ளினாதான் ட்ரை ஆகும். அப்ப வெளியே தள்ளுறதுக்கு வந்து வெளியே போகுது, அதுக்கு பேரு மைய விலக்கு விசை. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை மைய விலக்கு விசை என்பதே சரியான விடை. ஸோ இது மட்டும் இல்லாம பாலிலிருந்து பாலாடை பிரித்தெடுத்தல், ரத்த குரூப்பிங் கண்டுபிடிக்கிறது, ஸோ அதே மாதிரி குடைராட்டம் சுத்துதல், இது எல்லாமே மைய விலக்கு விசை தத்துவத்தின் அடிப்படையில தான் செயல்படுகிறது. சரிங்களா? இப்ப காந்த விசை அப்படின்னு சொல்லும்போது இந்த காந்த விசையும் புவியீர்ப்பு விசையும் ரெண்டுமே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு கான்செப்ட்ல சேம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றை ஒன்று தொடாமல் செயல்படக்கூடிய விசை அப்படின்னு சொல்லும்போது இந்த காந்த விசையும் குறிப்பிடலாம், புவியீர்ப்பு விசையும் குறிப்பிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் காந்த விசை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஒரு பொருள் வைக்கிற, இந்த இடத்துல ஒரு பொருள் வைக்கிற, அப்ப என்ன பண்ணாது? ரெண்டும் டச் பண்ணிக்காது. ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச், இந்த ரேஞ்சுக்கு தந்தான்னா ரெண்டு பொருளும் தானாவே ஒட்டிக்கும். ஸோ அப்ப இதுக்கப்புறம் நம்ம யாரும் இழுக்க தேவையில்ல. ஏன்னா ஒரு காந்த விசை செயல்பட்டு ரெண்டுமே இழுத்துக்குது. அப்போ இந்த காந்த விசை. அடுத்து புவியீர்ப்பு விசைன்னு சொல்லும்போது ஒரு பொருளை மேல தூக்கி போடுறோம், நம்ம யாரும் இழுக்கிறோம், அதை யாரும் இழுக்கல, ஆனா என்ன பண்ணு தானாவே கீழே விழுது. எப்படி வருது? அதுக்கு பேரு கிராவிட்டி ஃபோர்ஸ், புவி ஈர்ப்பு விசை காரணமாக அந்த பொருள் வந்து கீழே விழுது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 4, நீரில் உள்ள மாசுக்கள் நீக்கப்பட்டு நீர் சுத்திகரிக்கப்படும் முறை அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இது ஜென்ரலா RO system அப்படின்றத நம்ம ஜென்ரலா யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு. எதிர் சவுடு பரவல் முறை, ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் சிஸ்டம் என்று அழைக்கப்படுகின்ற எதிர் சவுடு முறைகள் மூலமாக என்ன பண்ணிருப்பாங்க, கிளியர் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பியூரிஃபை பண்ற மெத்தடு தான் கவர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? இப்போ வடிகட்டுதல், ஆவியாதல் அப்படின்றதெல்லாம் வடிகட்டு என்ன பண்ணிருப்பாங்க, ஜென்ரலா தண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க அப்படின்றது நார்மல் மெத்தட் இருக்கும். பட் ஆனா இந்த மாசுகள் எல்லாம் கிளியர் பண்ணோம் அப்படின்னா அந்த எதிர் சவுடு பரவல், கார்பன் யூஸ் பண்ணி மணல் டெக்னிக்லாம் பயன்படுத்தி அதை ஃபில்டர் பண்ணுவாங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் 5, பம்பரத்தின் இயக்கம் எது? பம்பரம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு பொருளுக்கான ஒரு இயக்கம் இருக்கிறது. சரியா? இப்போ நம்ம ஜென்ரலா பார்த்தோம், இப்போ பழுத்த பின் கீழே விழும் பழம் அப்படின்னு சொல்லும்போது நேர்கோட்டு இயக்கம். சரியா? துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் குண்டு நேர்கோட்டு இயக்கம், அதெல்லாம் வந்து தானாவே செயல்படக்கூடியது. இப்போ வளைவு பாதை இயக்கம் சொல்லும்போது ஒரு பந்தை தூக்கி போடுறோம், இது எப்படி போகும் பந்து? ஸோ இந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு வளைவு பாதையை மேற்கொள்ளும். சரியா? அரை வளைவு பாதை ஏற்படும். இது வந்து வளைவு பாதை இயக்கம், ஒரு பந்தினை எறிதல், ஏவுகணை இயக்கம் எல்லாமே வளைவு பாதை இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து வட்டப்பாதை இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது சூரியனை சுற்றி வரும் சந்திரனும் சூரியனை சுற்றி வரும் பூமியும் பூமியை சுற்றி வரும் சந்திரனும் மற்ற கோள்களும் சூரியன் எப்படி சுத்துதுன்னு பார்த்தோன்னா வட்ட வடிவில், ஐ மீன் நீள்வட்ட பாதை. ஸோ வட்ட வடிவில் சுத்தி வருது, இது வட்டப்பாதை இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி ஒரு கயிற்றின் முன்னில் கல்லு கட்டி சுத்துறதும் வட்டப்பாதை இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. இது தற்சுழற்சி இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பம்பரத்தின் இயக்கம் தற்சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. ஸோ என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு முறை இந்த கயிறு சுத்தி ஒரு வாட்டி சுத்தி வரும், அது என்ன பண்ணுது, தானா அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அச்சை பற்றி கொண்டு ஒரே இடத்துல இப்படி சுத்துச்சுன்னா அதுக்கு பேரு தற்சுழற்சி இயக்கம். அதே டாப்ல ஒரு அச்சை பற்றி கொண்டு முன்னும் பின்னுமா அலையக்கூடிய இயக்கம் வந்து அலைவு இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. சரியா? ஸோ முன்னும் பின்னுமா இணைஞ்சிச்சுன்னா இது அலைவு இயக்கம். ஸோ அது என்ன கவர் பண்ணிருப்பாங்க அலைவு இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு? ஊசல், ஊசல் கொண்டு இருக்குல்ல ஊஞ்சல், அதெல்லாம் கவர் பண்ணிருப்பான். இந்த பம்பரம் அப்படின்னு சொல்லும்போது தற்சுழற்சி இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கொஸ்டின் போடலாம். கொஸ்டின் நம்பர் 6, எந்த தாவரத்தின் இலைகள் 3 மீட்டர் விட்டம் வரை வளரக்கூடியது அப்படின்னு கேட்பாங்க. விக்டோரியா அமேசானிகா. ஸோ இதுதான் பார்த்தோன்னா 3 மீட்டர் வரை விட்டம் வளரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோ வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தோன்னா அதோடைய ஸ்ட்ராங்னஸ் இருக்கும் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ நெப்பந்தஸ் அப்படின்னு சொல்லும்போது குடுவை தாவரம் அல்லது பூச்சி உண்ணும் தாவரம் என்று அழைக்கப்படுவது அது. ஐபோமியா ஆல்பா அப்படின்னு சொல்லும்போது நிலவு மலர் என்று அழைக்கப்படுவதா இந்த ஐபோமியா ஆல்பா குறிப்பிட்டிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 7, நைல் நதி எத்தனை கிலோமீட்டர் நீளமுடையது? உலகின் நீளமான நதி நைல் நதி 6650 கிலோமீட்டர். சரியா? 6650 இது உலகின் நீளமான நதி. இப்ப 2525 அப்படின்னு சொல்லும்போது இது இந்தியாவின் நீளமான நதி, கங்கை நதியோட நீளத்தை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ நைல் நதி அப்படின்னு சொல்லும்போது 6650 கிலோமீட்டர். கொஸ்டின் நம்பர் 8, உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படும் தினம். உலக வாழிட நாள்னு சொல்லும்போது அக்டோபர் முதல் திங்கள். சரியா? அக்டோபர் மாசத்துல வர முதல் திங்கட்கிழமை தான் என்ன பண்ணிருப்பாங்க, உலக வாழிட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. சரியா? இப்போ ஜனவரி முதல் வாரம் சாலை பாதுகாப்பு வாரம், வேட்டி வாரமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆகஸ்ட் முதல் வாரம் சொல்லும்போது தாய்ப்பால் வாரம், ஆகஸ்ட் முதல் வீக்கே தாய்ப்பால் வாரமாக அனுசரி பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 9, பூமியில் சுமார் எத்தனை சதவீதம் பாலைவனம் உள்ளது? பூமியோட பர்சன்டேஜ் நிலைமை ரொம்ப கம்மி தான். ஏன்னா மொத்தமா நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இப்படி பிரிச்சுக்கலாம். சரியா? மொத்தமா பிரிச்சுட்டோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. இது நிலப்பகுதி, இது நீர். நீர் அப்படின்னு சொல்லும்போது 71% நீராலையும் இந்த 29% நிலப்பரப்பால இருக்கும். ஸோ இந்த 29% பாலைவன நிலம் மட்டும் பார்த்தோம்னா தரிசா நிலங்கள் மட்டும் 20% வந்து என்ன பண்ணுது, தரிசு நிலங்களாக காணப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 10, இலைகளின் முக்கிய பணி எது? கொஸ்டின் நல்லா பார்க்கணும். இலைகளா இலை துளையா அப்படின்றது கிளீனா பார்க்கணும். இலை அப்படின்னு கேட்கும்போது ஒளிச்சேர்க்கையை முக்கிய காரணமாக கொண்டதுதான் எது? இலை. இலையோட முக்கிய நோக்கம் ஒளிச்சேர்க்கை. இப்போ நீராவி போக்கு அப்படின்னு சொல்லும்போது இலை துளை. சரியா? இது இலை துளையின் முக்கிய வேலை அப்படின்னு நம்ம எடுக்கும் போது ஸோ இதுக்கு தான் இருப்பாங்க, நீராவி போக்கை கன்சிடர் பண்ணிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நீராவி போக்கா இல்லை ஒளிச்சேர்க்கையா இல்லை ஒளி சிதறலா அப்படின்றத பொறுத்து தான் டிஃபரன்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த கொஸ்டின் ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். இங்க இலைகள் முக்கிய பணின்னு கேட்கறதால ஸோ ஒளி சேர்க்கை என்பது சரியான விடை. இலை துளைன்னு கேட்டா நீராவி போக்கு. வேர் அப்படின்னு சொல்லும்போது நீரை கடத்துதல். சரியா? நீரை கடத்தல், உறிஞ்சல், சைலம் புளோயம் ரெண்டுமே நீரையும் உணவையும் என்ன பண்ணுது, சைலம் புளோயமா கடத்திக்கிட்டு போகுது. கொஸ்டின் நம்பர் 11, உயிரினங்களின் மிகச்சிறிய செயல்படும் அலகு. உயிரினங்கள் மிகச்சிறிய செயல்படும் அலகு சொல்லும்போது செல். சரியா? உயிரினங்களின் மிகச்சிறிய செயல்படும் அலகு செல் என அழைக்கப்படுறது. இந்த செல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு செல் உயிரி, பல செல் உயிரி இந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு செல் விலங்கு, ஒரு செல் பூஞ்சை, ஒரு செல் தாவரம், அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஒரு செல், ரெண்டு செல்லாவது, ரெண்டு நாலாவது, நாலு எட்டாவது, எட்டு 16வதுன்னு செல் எல்லாம் வளர வளரதான் மனித குணங்களும் உயிரினங்கள், தாவரங்கள், விலங்குகள் எல்லாமே வளர்ந்து கொண்டே செல்கிறது. அப்ப அடிப்படை கட்டுமான அலகுனா செல்லை வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த செல்லின் கட்டுப்பாட்டு மையம் என்று அழைக்கப்படுவது உட்கரு. செல்லின் கட்டுப்பாட்டு மையம் உட்கரு. இந்த உட்கரு, இந்த செல்லு, செல்லெல்லாம் ஒன்றா சேர்ந்து திசுக்களா மாறுது, திசு எல்லாம் ஒன்றா சேர்ந்து உறுப்புகளா மாறுது, உறுப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து உறுப்பு மண்டலங்களா மாறி ஸோ என்ன பண்ணுது, ஒரு ஃபுல் பாடியை கண்ட்ரோல் பண்ணுது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 12, அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு எது? அமீபா அப்படின்னு சொல்லும்போது தனியா ஷேப் கிடையாது. அதுக்கு வந்து பார்த்தோன்னா ரேண்டமான பண்ணிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கவர் பண்ணிருப்பாங்க, இந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இது இப்போ இது என்ன ஷேப்னு பார்த்தோன்னா இது வந்து ஒரு உருண்டையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. எந்த பக்கம் போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கால் மாறினே போகும். ஸோ அப்போ அமீபா இடப்பெயர்ச்சி உறுப்பு போலிக்கால்கள் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ போலிக்கால்கள் என்பதே சரியான விடை. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 13, கோடைக்கால உறக்கத்தில் ஈடுபடும் உயிரினம் எது? கோடைக்கால உறக்கம் அப்படின்னு சொல்லும்போது கோடையில வெயில் அதிகமா இருக்கும். வெயில் அதிகமா இருந்தா என்ன பண்ணுது, தன்னால மூவ் நடந்து போக அப்படின்னு சொல்லிட்டு இந்த நத்தை என்ன பண்ணும், தன்னுடைய கூட்டுக்குள்ள போயிட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடும். சரியா? கைட்டின் என்ற வேதிப்பொருளை கொண்ட அதுக்கு மேல ஓடு இருக்கும். அந்த ஓட்டுல போயிட்டு உள்ள படுத்துட்டு தூங்கிடும். ஸோ இது கோடைக்கால உறக்கம். குளிர்கால உறக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஆமை. ஸோ ஆமையால குளிர் தாங்க முடியாது. அதனால இது குளிர்காலம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவது, அந்த ஓட்டுக்குள்ள போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்ப இது குளிர்கால உறக்கத்தில் ஈடுபடும் கேட்ட ஆமை, கோடைக்கால உறக்கம்னு சொல்லும்போது நத்தையை கன்சிடர் பண்ணியிருப்பான். கொஸ்டின் நம்பர் 14, ரத்த சோகை எந்த தனிம குறைபாட்டால் ஏற்படுகிறது? ரத்த சோகை அப்படின்னு சொல்லும்போது விட்டமின் கே பிரச்சனை ஏற்படும். ஸோ இரும்பு சத்து குறைபாடு, ஃபெரிக் 59, இது ரத்த சோகை குணப்படுத்த பயன்படக்கூடிய கதிரியக்க ஐசோடாப்பா பயன்படுத்தியிருப்பாங்க ஃபெரிக் 59. சரியா? ரத்த சோகை. அப்ப இரும்பு அப்படின்னு சொல்லும்போது ரத்த சோகைன்னு தொடர்புடையது விட்டமின் கே, ரத்த உறையாமை அதோட தொடர்புடையதாகவும் கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 15, கீழ்கண்டவற்றில் பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் இல்லாதது எது அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ டைஃபாய்டு, சால்மோனெல்லா டைபி, காச நோய், tuberculosis, mycobacterium, tetanus bacteria. So malaria சொல்லும்போது பிளாஸ்மோடியம். ஸோ இது மட்டும் தான் வைரஸால், சாரி, இது மட்டும் தான் பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் இல்லாதது. இந்த டெட்டனஸ், காச நோய், டைஃபாய்டு எல்லாமே பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய்களை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 16, ஸ்கர்வி எதன் குறைபாட்டால் உண்டாகிறது? ஸ்கர்வி அப்படின்னு சொல்லும்போது விட்டமின் பிரச்சனை, vitamin A, B, C, D, K, E. So மொத்தமாக 6 விட்டமின் கவர் பண்ணியிருப்பாங்க. இதுல விட்டமின் சி பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணிருப்பாங்க? சரியா சரியா விட்டமின் சி. இதுதான் வந்து பார்த்தோம்னா ஸ்கர்விக்கான பிரச்சனை. இப்போ விட்டமின் ஏ அப்படின்னு சொல்லும்போது இது மாலைக்கண் நோய் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? மாலைக்கண் நோயுடன் தொடர்புடையது விட்டமின் ஏ. விட்டமின் பி அப்படின்னு சொல்லும்போது beriberi, vitamin B beriberi அப்படின்னு நோய் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். விட்டமின் டி அப்படின்னு சொல்லும்போது ஸோ இதெல்லாம் அப்படி சொல்லியிருப்பாங்க, சூரிய விட்டமின் அப்படின்னு அழைப்பாங்க. சூரிய விட்டமின் என்று அழைக்கப்படுவதா எது? Vitamin D. இது ரிக்கெட்ஸ் அப்படின்ற நோயை குணப்படுத்த பயன்படுகிறது. சரியா? நோய்க்கான குறைபாட்டை concept rickets vitamin D cover பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து நம் தசைகளின் உருவாக்கத்திற்கு தேவைப்படுறது. இப்போ வந்து ஸ்கின் உருவானா என்ன தேவை? புரோட்டீன்ஸ் வந்து தேவை. ஸோ புரோட்டீன்ஸ் என்பதே சரியான விடை. So option C protein is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 18, கீழ்கண்ட கூற்றுகள் சரியானது எது? காந்தமானது வடக்கு தெற்கு திசை நிற்கும். சரி, எப்பவுமே பார்த்தோன்னா காந்தம் சொல்லும்போது NS north சவுத்ல நிற்கும். ஸோ ஃபர்ஸ்ட் கூற்று கரெக்ட். செகண்ட் மேக்னடைட் என்பது செயற்கை காந்தம் அப்படின்னு கொடுத்துறாங்க. மேக்னடைட் ஆக்சுவலா பார்த்தோன்னா இயற்கை காந்தம். சரி, மேக்னடைட்ன்றது இயற்கை காந்தம், செயற்கைன்றதால ஸோ அது தப்பு. அப்போ கூற்று ஒண்ணு சரி, ரெண்டாவது கூற்று தப்பு. சரியா? ஒன்னாவது கூற்று சரி, ரெண்டாவது கூற்று தப்பா இருக்குது. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 19, காந்தங்கள் காந்தத்தன்மை இழக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லும்போது காந்தத்தை மேலேருந்து கீழே தூக்கி போடும் போதோ இல்லை சுத்தியால் தட்டும் போதோ இல்லைன்னா அந்த நெருப்புல போட்டு கொளுத்தும் போதோ அதோடைய பண்புகள் மாற்றம் ஏற்படுவதால் தன்னுடைய காந்தத்தன்மை இழக்கிறது. ஸோ அப்போ பார்க்கலாம், பயன்படுத்துவதால், சுத்தியால் தட்டுவதால், சுத்தப்படுத்துவதால், பாதுகாப்பு வைத்திருப்பதால். சுத்தியால் தட்டுவதால் தான் என்ன பண்ண போகுது? காந்தத்தன்மை இழக்கிறது. கொஸ்டின் நம்பர் 20, உலக நீர் தினம், சர்வதேச நீர் தினம் மார்ச் 22. மார்ச் 22 சர்வதேச நீர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் 21, தமிழ்நாட்டில் உள்ள மிகச்சிறிய சதுப்பு நில காடு எது? மிகப்பெரிய சதுப்பு நில காடு எது அப்படின்னு கேட்கறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிச்சாவரம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இதுதான் மிக பெருசு. இந்தியாவிலேயே ரெண்டாவது, ஈவன் உலகிலேயே ரெண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடுன்னு சொல்லும்போது பிச்சாவரம். உலகிலேயே மிகப்பெரிய சதுப்பு நில காடு எது? ஸோ தெரிஞ்ச ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த முத்துப்பேட்டை, பள்ளிக்கரணை, செம்பரம்பாக்கம் இதுவுமே சதுப்பு நில காடுகள் தான். ஸோ இருந்தாலும் தமிழ்நாட்டுல பெருசு அப்படின்னு சொல்லும்போது பிச்சாவரம், கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தான். கொஸ்டின் நம்பர் 22, ஜிப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? ஜிப்சம் அப்படின்னு சொல்லும்போது calcium sulphate dihydrate. Calcium sulphate dihydrate இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம். ஸோ இந்த மெக்னீசியம் சல்பேட் அப்படின்னு சொல்லும்போது இது எப்சம், மெக்னீசியம் சல்பேட் ஹெப்டாஹைட்ரேட், இது மெக்னீசியம் எப்சம் கவர் பண்ணிருப்பாங்க. C6H5OH இது வந்து பார்த்தோன்னா பீனாலுக்கான வாய்ப்பாடாக கவர் பண்ணியிருப்பாங்க. CaSO4 of H2 calcium sulphate hemihydrate அப்படின்னு சொல்லும்போது இது பாரிஸ் சாந்தை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? Paris sand, plaster of Paris அப்படின்னு அடிப்பாங்க அதை. அடுத்து விவசாயத்தில் தாவரங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்க பயன்படுவது எது? விவசாயம் அப்படின்னு எடுக்கும்போது ஸோ எப்சம் என்பதே சரியான விடை. Magnesium sulphate heptahydrate is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். ஜிப்சம் இல்ல 24, சிமெண்டை கண்டுபிடித்தவர் யார்? ஸோ 1824ஆம் ஆண்டு ஜோசப் வில்லியம் ஆஸ்பிரின், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் தான் பண்ணிப்பாரு, சிமெண்ட்டை கண்டுபிடிச்சிருப்பாரு முதல் முதலாக. அடுத்து இப்போ இந்த லவாய்சியர் அப்படின்னு சொல்லும்போது நவீன வேதியியலின் தந்தை, தி எலமெண்ட் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்ற புத்தகத்தின் ஆசிரியர். ஸோ அதே மாதிரி கார்பன் பெயரிட்டவரும், ஆக்சிஜன் என்று பெயரிட்டவரும், நைட்ரஜன் அசோட் என பெயரிட்டவரும். ஸோ எல்லாமே யாருன்னு பார்த்தோன்னா ஆண்டனி லவாய்சியர் அவர்கள் தான். சரிங்களா? ஸோ அதே மாதிரி எண்ம விதியை வெளியிட்டவர் நியூலாண்ட். எண்ம விதியை வெளியிட்டவர் நியூலாண்ட் அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 25, வெப்பத்தின் எஸ்ஐ அலகு. கொஸ்டின் கரெக்டாக பார்க்கணும், வெப்பமா வெப்பநிலைன்னு. இங்க வெப்பத்தின் எஸ்ஐ அலகுன்னு கேட்குறாங்க. ஸோ வெப்பம் என்பதால் ஜூல் என்பது சரியான விடை. இந்த கெல்வின் அப்படின்னு சொல்லும்போது வெப்பநிலை, கெல்வின் அப்படின்னா வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின் கவர் பண்ணியிருப்பாங்க. பேரனைட் அப்படின்னு சொல்லும்போது வெப்பத்தை அலகு, வெப்பநிலையை வெப்பத்தை அலகு, வெப்பநிலை அளக்கக்கூடிய இன்னொரு அலகு அப்படின்னு சொல்லும்போது கெல்வின், பேரனைட், செல்சியஸ் இது மூணுமே வெப்பநிலை அலகை பயன்படுத்தக்கூடிய சாதாரண அலகு. சரியா? இரண்டும் சாதாரண அலகை கவர் பண்ணியிருப்பாங்க. சிஜிஎஸ் அலகு இது காமனா யூஸ் பண்ணக்கூடிய அலகு. இந்த செல்சியஸ் அப்படின்றது சென்டிகிரேட் அளவீட்டு முறை என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா நீரின் கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ், 100ன்றது சென்டம், அதனால அதுக்கு பேரு சென்டிகிரேடு வெப்பநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேரனைட் அப்படின்னு சொல்லும்போது மருத்துவ வெப்பநிலை மானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாஸ்பிட்டல் போகும்போது இப்போ நமக்கு வந்து எவ்வளோ ஃபீவர் இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு சொல்லும்போது 100 டிகிரி தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 100 டிகிரி which means என்ன கான்செப்ட்னா அது செல்சியஸ் கிடையாது, ஃபேரனைட்கான அளவீடை குறிக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. சரியா? ஸோ ஃபேரனைட் என்பது அந்த concept. So Fahrenheit, Celsius, Kelvin இது மூணுமே வெப்பநிலை அலக பயன்படுத்தக்கூடிய அலகுகளா இருக்கும். இந்த ஜூல் அப்படின்றது மட்டும் வெப்பத்தை அளக்கக்கூடியது. வெப்பம் ஆற்றல் அலக ஜூல் என்ற அலகு, கலோரி என்ற அலகும் பயன்படுத்துவாங்க. சரியா? இன்னைக்கு பார்த்தா இந்த 25 கேள்விகளுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கொஞ்சம் ஸ்பீடாக போனாலும் இருக்கிற டைம்குள்ள பர்ஃபெக்டாக கவர் பண்ணணும் அப்படின்ற தாட்டாக தான் இது வந்து எடுத்துகிட்டு வந்திருப்போம். ஸோ இதை கண்டினியூ வாட்ச் பண்ணிட்டு வரீங்க. எங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட் கிடைக்குது அப்படின்றத பொறுத்தா அடுத்தடுத்த எபிசோட்டை இன்னும் எப்படி எக்ஸஸாக கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து டிசைட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து எங்கள் சைடில் உங்களுக்கான சப்போர்ட் நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்டில் அகைன் ஒரு விஷயம். ஸோ நம்ம இன்ஸ்டியூட் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசியாக லாஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுமாதிரி ஃபைனலாக ரிவிஷன் கிளாஸஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒருவேளை எஸ்ஐக்கான ரிவிஷன் பேட்ச் அல்லது உங்களுக்கு வந்து சைக்காலஜி மட்டும் தனியாக கிளாஸஸ் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா ஸோ நீங்கள் தாராளமாக நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து தொடர்பு கொண்டு கேட்கலாம். அதே மாதிரி பிசிக்கான புதிய வகுப்புகள் ஆகஸ்ட் 1 முதல் வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஜாயின் பண்ணி உங்களை வருங்கால காவலராக மாற்ற ஸோ நாங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் காவலராக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ உங்களுக்கான பெஸ்ட் அகாடமியாக Vetri Thamizhan IPS Academy இருக்குனால எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் இன்னொரு வாட்டி மீட் பண்ணுறேன். Thank you so much.